இவன் இருக்கான் பாருங்க, ஒன்னா நம்பர் ஃப்ராடுக்கார பையன். என்னடா வயசுல பெரியவனை இப்படி எல்லாம் பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்க வேண்டாம். இவன் வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கல. எவனை வேண்டுமானாலும் மன்னிக்கலாம், ஆனால் பிறந்த இனத்தை பத்தி தப்பா பேசுறவன ஒருபோதும் மன்னிக்கவே முடியாது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்த உடனே வாய வாடகைக்கு விட்டு பிழைப்பு நடத்துறதுக்காக திமுக கார தூக்கி போடுற எச்ச காசுக்கு கூவுறத்துக்கு கிளம்பி வந்துட்டானுங்க. வன்னியர்கள் எல்லாம் அடாவடிக்காரர்களாம், வன்னியர்களுக்கெல்லாம் வேலை கொடுக்க கூடாதாம், சமூக நீதிக்காரர் மருத்துவர் ஐயா அவர்களை சாகர வயசுல பேசுறாங்க இந்த எச்ச புறம்போக்கு பையன். இவனை எப்படி சும்மா விட முடியும்? பேசுறவன் பேட்டி கொடுக்குறியே, என் களத்துல வந்து பேசி பார்க்க வேண்டியதானே? காப்பாத்துறதுக்கு கூட எவனும் வரமாட்டான், காப்பாத்துறதுக்கு கூட எவனும் வரமாட்டான். அந்த பயம் இருக்குல்ல, அந்த பயம் இருக்குல்ல, ஏதோ வைத்த கழுவிக்கிற இன்னைக்கு நீ திங்கிற சோத்துலையும் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் போட்ட பிச்சை. இன்னைக்கு அவரை பத்தி பேசி பேசிதான் பிழைப்பு நடத்திட்டு இருக்கிற, அவரை பத்தி பேசிதான் பிழைப்பு நடத்துற. ஏன் இத்தனை காலமா எங்க போயிருந்த? ஏதாவது தேர்தல் வந்துட்டா திமுக காரன் எதை வேணாலும் சொல்லி அனுப்பிச்சு விட்டுறான், எது வேணாலும் கொடுத்து அனுப்பிச்சு விட்டுறான். கொஞ்சம் கூட ஈனமான சூடு சொரணை இல்லாம ஒவ்வொரு சேனலா உட்காந்து கூவிட்டு கிடக்குறியே, வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? பிறந்த இனத்தை பத்தி தப்பா பேசுறிய. வன்னியர்கள் இன உரி உரிமைக்காக இடஒதுக்கீட்டிற்காக போராடுனா அவனை மத்தவன் தான் சாதி வீரியனா கட்டமைக்கிறான், மத்தவன் தான் அடாவடிக்காரனா கட்டமைக்கிறான்னா நீ ஏதோ வன்னியர் கூட்டமைப்புன்ற, நான் அப்படி பண்ணன்ற இப்படி பண்ணன்ற, அளந்து விடுற புருடா விடுற, நீ எந்த தைரியத்துலடா சொல்ற வன்னியர்கள் அடாவடிக்காரர்கள்னு? உட்காந்து பேசுறாங்க. தமிழ் மின்ட்டுன்னு ஒரு சேனல்ல உட்காந்து பேசுறான், வன்னியர்கள்லாம் அடாவடிக்காரர்கள், வன்னியர்கள்லாம் அராஜகக்காரர்கள்ன்ற மாதிரி பிம்பப்படுத்துறான். வன்னியர்களுக்கெல்லாம் வேலை கொடுக்க கூடாதுன்னு சர்க்குலர் அனுப்பிச்சாங்களா? எவன்டா சர்க்குலர் அனுப்பிச்சான்? எவன்டா சர்க்குலர் அனுப்பிச்சான்? காட்டு பார்ப்போம். இதை வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுறியா? திமுக காரன் பாமகவை வீழ்த்த முடிய வீழ்த்த முடியாதுன்னு நேரடியா வன்னியர்களே தாக்க சொல்லிட்டானா? திமுக காரன் வன்னியர்கள் வாழவே கூடாதுன்னு நினைக்கிறான். அவன்கிட்ட எச்ச பொழப்பு பிழைக்கிற நீயும் வன்னியர்களை அழிச்சொழிக்க நினைக்கிறியே, அழிச்சொழிக்க நினைக்கிற. பாமக மேல இருந்த உன்னுடைய பொச்சரிப்பு இன்னைக்கு வன்னியர்கள் மீது வீண் பழி சுமத்துற அளவுக்கு பெருகிடுச்சா? வீண் பழி சுமத்துற அளவுக்கு பெருகிடுச்சு. எங்கேயாவது மானமுள்ள வன்னியன் கையில சிக்கிறார், சிக்குன அன்னைக்கே உன்னை உரிச்சு உப்பு கண்ணம் போட்டுருவானுங்க. ஏன் பேசுறியே, உன்னை கூவ விடுறானுங்களே பேட்டி கொடுக்க சொல்லி, அடுத்த தேர்தல் இப்ப உன்னை துரத்தி விட்டுருவானுங்க. அடுத்து இல்ல சீசன் வர மாதிரி அடுத்த தேர்தலுக்கு பாமக பத்தி பேசு, வாயா வாடகைக்கு விடு. நீ தான் எவ்வளவு கீர்த்தனமா வேணாலும் உன்னை கூட்ட வச்சு பேச வச்சுக்கலாம். நீ தான் ரொம்ப சீப்பா கிடைக்கிறியா? அவனை கட்சிக்காரனாவது இரநூறுவா கேட்கறாள், நீ இரநூறுவாய்க்கு கீழே வந்து கோரியா? ஏன் இந்த பொழப்பு?
எதுக்காக இந்த பொழப்பு? ஏன் இத்தனை காலமா எங்க போயிருந்த? என்ன தேர்தல் வந்துட்டா மட்டும் தேடி வந்துடுறீங்க? தேர்தல் வந்துட்டா ஏன்னா அங்க இருக்கக்கூடிய வன்னியர்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில ஏழு வன்னியர் உயிர் கொடுத்தான் இந்த இனம் வாழணுன்றதற்காக. நீ என்னன்னா இந்த வன்னிய இனத்தை வச்சு வாழ்ந்துகிட்டு வாயை வாடகைக்கு விட்டுக்கிட்டு இன்னைக்கு வன்னியர்களால சோற தின்னுக்கிட்டு வன்னியர்களை அடாவடிக்காரன்னுவ, வன்னியர்களுக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னுவ, நாங்க வேடிக்கை பார்த்துட்டு போகணுமா? இந்த இனம் படிச்சு முன்னேறணும் என்பதற்காக தாண்டா அரை நூற்றாண்டு காலமா ஐயா போராடிட்டு இருக்கிறாரு. அவரை சாகர வயசுல எப்படி அவனுக்கு சொல்ல வாய் இருந்துச்சு, எப்படி வாய் பதபதக்கு எதிராக எங்களுக்கெல்லாம்? அந்த ஒரு மனுஷன் இந்த பாவப்பட்ட மக்களுக்காக பேசுறது, குரல் கொடுக்கறது உனக்கு பொறுக்கலையா? இந்த இனம் வாழணும், இந்த இனம் மானத்தோட வாழணும், இந்த இனம் அதிகாரத்துக்கு வரணும்னு அவரு தன் வாழ்க்கையே அர்ப்பணிச்சு இத்தனை ஆண்டு காலமா போராடிட்டு இருக்கிறது உனக்கு பொருட்களையடா புறம்போக்கு பாரு. என்ன ஜென்மம்டா நீங்கெல்லாம், என்ன ஜென்மம்டா? காசுக்காக பிறந்த சாதியை பத்தி இழிவா பேசுறதுக்கான பிறப்பு. இதுக்கே நீ வன்னியர் கூட்டமைப்பு, என்ன வன்னியர் கூட்டமைப்பு? நீயும் நாளைக்கு அல்ல கையும் இருக்கா தாண்டி என்ன பெரிய கூட்டமைப்பு உனக்கு? என்ன கூட்டமைப்பு? இவர் போய் தர்மபுரியில போய் கட்சி வளர்த்தாராமே, நிக்க நில்லு, போய் நிக்க வேண்டியதானே தர்மபுரியில. தொருத்துவானுங்க. போன வாட்டி ஏதோ போன வாரமோ போன முந்தின வாரமோ விருதாச்சலம் பக்கத்துல ஒரு வண்டிக்காரன் இடிச்சு வந்துட்டான் அந்த பையன். துரத்திருக்கிறானுங்க, ஓடி ஓடியாந்து வந்துருக்கிறான். இவெல்லாம் பேச வந்துட்டான். ஏன் அவ்வளவு திராணியோட வன்னியர்கள்லாம் உன் பின்னாடி திரண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி வா விக்கிரவாண்டியில நில்லு, விக்கிரவாண்டியில நில்லு, பத்து ஓட்டு வாங்கிக்காமி, பத்து ஓட்டு வாங்கிக்காமி, அந்த பாபாக்கா வேஷ்டி கட்டுறதே நிறுத்திக்கிறேன். எவன் வேணாலும் எந்த வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிட்டு போவீங்க, நாங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே நிக்கணுமா? இப்படியான இழிச்செயல் செஞ்சுதான் அந்த சோத்தை திங்கணுமா? என்னைக்கு தான்டா திருந்த போறீங்க நீங்கெல்லாம்? கேவலமா இல்லையா? கூசாதா? கூசாதா உங்களுக்கெல்லாம்? கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட உரைக்காதா உங்களுக்கெல்லாம்? ஐயா போராடிட்டு இருக்கிறாரு, சரி கொஞ்சம் ஆதரவா இருப்போம், இல்லையா ஏதாவது இடைஞ்சல் பண்ணாவலையாவது இருப்போம். எதிராளி கூப்பிடுறான், கூவுறதுக்கு காசு கொடுக்குறான், வசதி வாய்ப்போட வாழ முடியுது அப்படி என்பதற்காக எந்த வேலையும் செய்வீங்களா? வெக்கமா இருக்காதா? சரி இன்னைக்கு கூப்பிடுறான், விக்கிரவாண்டி தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை என்னைக்கு கூப்பிடுவான் பாரு, இன்னைக்கு கேட்டு விட்டுருவான். அடுத்தவங்களாம் நீங்க சீசன் பறவைகள் மாதிரி உங்களெல்லாம் கூப்பிட்டுப்பான். டேய் அடுத்த தேர்தல் வந்துச்சுடா வாங்கடா, அந்த கூலிக்கார பையெல்லாம் கூப்பிடுங்கடா. அவனை தான் ரொம்ப சீப்பா சி என் ராமமூர்த்தி அவர் தான் ரொம்ப சீப்பா கிடைப்பாரு, அவரை கூப்பிட்டுக்க, எதை சொல்றாலும் எதை பேசுறாலும் பேசுவார் மனுஷன் அப்படின்னு சொல்லி உன்னை கூப்பிட்டு வச்சு பேச வைப்பான். திருந்துங்கடா, இந்த இனத்துக்கு நண்டு சாதின்ற பேரை சம்பாதிச்சு கொடுக்கிறவனே நீங்க தான்டா, நீங்க தான்.
என்னைக்கு திருந்த போறீங்க, என்னைக்கு உரைக்க போகுது உங்களுக்கெல்லாம்ன்றது தெரியல. உங்களை கூவ சொல்றான்ல அவங்கிட்ட, ஏங்க வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுத்துட்டா அதுவே போதுமேங்க, ஏங்க எங்களெல்லாம் கூட்டு வந்து கூவ சொல்றீங்கன்னு ஒரு கேள்வி கேட்க திராணி இருக்கா உங்களுக்கு? ஒரு கேள்வி. இதே திமுக கிட்ட கேளு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை ஏன்டா கொடுக்க மாட்டேன்றீங்க, ஏன்டா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன்றீங்க கேளு. அதுக்கு திராணி கிடையாது. எதையோ தூக்கி போடுறானுங்கன்னு தூக்கி போடுறதை பொறுக்கிக்கிட்டு பாமக பத்தி பேசி பொழப்பு நடத்துறது, இதெல்லாம் ஒரு பொழப்பு. இப்படியாப்பட்ட கேவல பொழப்பும் பொழைக்கணும்னு அதையும் கடந்துக்கிட்டு எங்களுக்கு வெக்கமா இருக்கு, எங்களுக்கெல்லாம் வெக்கமா இருக்கு. நீ இப்ப வச்சிருக்க இல்லையா கூட்டமைப்பு கீட்டமைப்புனாலே நீங்க வன்னியர்ன்ற வார்த்தையாவது எடுத்து வன்னியர் சமுதாயத்தையே அழிக்க நினைக்கிற கூட்டத்தோட சேர்ந்துக்கிட்டு வன்னியர் சமுதாயத்தை இழிவுபடுத்துற, இன்னும் ஏத்துக்கவே முடியல. எங்கடா சர்க்குலர் கொடுத்தானுங்க எனக்கு அதை அதுக்கு எனக்கு இடியோ இடின்னு இடிக்குது. இந்த காப்பிரைட் போட்டுருவானுங்க, இல்லைன்னா நீ பேசுறதை கட் பண்ணி கூட போட்டுருவான். இப்பெல்லாம் யூடியூப்ல என்ன பண்ணிடுறான், காப்பிரைட் போட்டாலும் பரவாயில்ல சேனலே முடைக்கிறான். ஏற்கனவே ரெண்டு சேனலை பறி கொடுத்துட்டேன்றனால நீ பேச போடாம இருக்கணும். தேடி பாருங்க தமிழ் மின்ட்ல அவன் பேசுனதை பார்த்துட்டு அவ்வளவு கோவம் வரும். உங்களெல்லாம் என்னடா பண்ணலான்ற அளவுக்கு கோவம் வரும். கொஞ்சம் கூட களத்துக்கு வர மாட்டானுங்க. களத்துல வந்து இந்த பேச்சையெல்லாம் பேசிட்டா இவனால தெரியும் வன்னிய மக்கள் சும்மா விட மாட்டாங்க, முழுசா திரும்ப முடியாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு பேட்டிக்கு இனிமே நீங்க பாருங்க, விக்கிரவாண்டி தேர்தல் முடிகிற வரைக்கும் உனக்கு காட்டுல மழை தான். தினைக்கும் கூலி கால் பிடிக்கிற மாதிரி இந்த ஒரு இடத்துல போய் நின்னுக்க வேண்டியதான். போனா திமுககாரன் சொல்றதெல்லாம் போய் பேசி வந்துங்களா, எல்லாத்தையும் பேசி வந்துரு, அப்படியெல்லாம் பேசினா தான் உனக்கு கூலியை கூட்டி கொடுப்பாங்கன்ட்டு. இவ்வளவு கூலியை கூட்டி வாங்குறதுக்காகத்தான் இவ்வளவு எதுக்கு? பாமக மேல இருந்த கோபம் கடந்து இன்னைக்கு வன்னியர்கள் மீது வன்னியர்களை இழிவா பேசுற அளவுக்கு வந்திருக்குன்னா அது காரணம் என்ன? கூலியை கூட்டி வாங்குறதுக்கு தான், வசதி வாங்குறதுக்கு தான். போட்டி வேற இருக்குல்ல, கடும் போட்டி வேற நிலவுது. இந்த கடும் போட்டிக்கு மத்தியில கூலியை உயர்த்தி வாங்குறதுன்றதெல்லாம் சாதாரணமான விஷயமா? அது வேற சீனியர் வேற, எத்தனை ஆண்டு காலமா கூவிட்டு நிக்கிறாரு. அப்ப எனக்கு கூற நான் என்ன, நேத்தி வந்தவங்க எல்லாம் கூவுறாங்கன்னு அவங்களுக்கெல்லாம் கூலியை வசதி கொடுத்துறீங்க, நாங்க ஆண்டாண்டு காலமா உங்களுக்கு கூவிட்டு இருக்கிறோம், உங்களெல்லாம் எடுபடி வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இவர் உரிமையோட கேட்பார்ல, அதெல்லாம் உரிமையா இருப்பாரு, அதெல்லாம் உரிமையா இருப்பார். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கேட்கறதுக்கெல்லாம் ஏன் நீ போராட்டம் நடத்து, நீ போராட்டம் பண்ணி என்னத்தை எப்படி வாங்க வைத்து கொடுப்ப? வன்னியர் எல்லாம் அடாவடிக்காரர்கள் நான் என்ன சொல்லிடுறேன், ஏன் வன்னியர் இந்த சமுதாயத்திற்கான இடஒதுக்கீட்டு இருக்கா பாமக போராடிச்சு, அதனால வன்னியர்கள்லாம் அடாவடிக்காரர்கள், வன்னியர்கள்லாம் வேலை கொடுக்குறாங்க, சர்க்குலர் கொடுக்குறான், ஐடியா கொடுக்குறான் அவன். ஏன்டா வன்னியர்கள்லாம் வேலை கொடுக்குறீங்க? அவனுக்கு அவனுடைய வலிமையே அவனுக்கு தெரியல. எம்எல்ஏ எம்பியே யார வேணாலும் கண்டவனே ஆக்கிட்டு போயிடுறானுங்க, அவனுக்கு வேலை வேற ஏன்டா நீங்க கொடுக்குறீங்கன்னு கிளப்பி விடுறான் ஆளு. சர்க்குலர் கொடுக்குறாங்க வன்னியர்கள்லாம் வேலை கொடுக்கக்கூடாதுன்னு அப்படின்னு. கொஞ்சம் கூட உன்னெல்லாம் பேசுறது எனக்கு அருவருப்பா இருக்கு, இதெல்லாம் பொறுக்க முடியல. இது உன்னெல்லாம் பத்திலாம் பேசவே கூடாதுன்னு நினைக்கிறோம், உன்னை பத்திலாம் பேசவே கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா ஆத்திரம் பொறுக்க முடியல எங்களுக்கெல்லாம். நீ பேசுற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு எப்படா இப்படியான ஒரு இழிப்புற ஊப்பியும் வன்னியர்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறானே, இப்படி இந்த சமுதாயத்திற்கு அவப்பேரை சேர்த்து கொடுக்குறானே அப்படின்ற ஆத்திரம் ஆத்திரம் கண்ணு கட்டுது. ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் சரி, நீ எல்லாம் இந்த பாவத்தை எங்கேயுமே கழுவ முடியாது, எங்கேயுமே கழுவ முடியாது. இத்தனைக்கு இந்த இனத்தை வச்சுதான் இன்னைக்கு நீ சோறு தின்னுக்கிட்டு இருக்க. இந்த இனம்தான் இன்னைக்கு உனக்கு சோறு போடுது. மருத்துவர் ஐயாவை பத்தி பேசினா தான் உனக்கு பிழைப்பு. இந்த பிழைப்புவாதம் இருக்குல்ல, இந்த பிழைப்புவாதம் படும் கேவலம், படும் கேவலம். உன்னை பார்த்தா எனக்கு அனுதாபப்படுற அளவுக்கு தான் இருக்கிறேன் நீ. அசிங்கமா அருவருப்பா இருக்கும் மூஞ்செல்லாம் பார்த்தா, அருவருக்கத்தக்க ஒரு ஜந்து நீ எல்லாம். அதெல்லாம் வேற என்ன சொல்றது? திருந்துங்கடா.